الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم مر رجل بغصن من شجرة مر رجل بغصن شجرة على ظهر الطريق فقال لأنحين هذا عن طريق المسلمين لا يؤذيهم فأدخل الجنة. متفق عليه. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நலபுத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கெட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பல முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, துஆ செய்யும் போது கையை தூக்கிக்கணும். அல்லாஹ்ட்ட தானே கேட்கிறோம், அதனால வேறு மனிதர்கள்ட்ட கையேந்தி கேட்கலையே, ரப்பிட்ட தான் நம்ம கையேந்தி கேட்குறோம். கையை மடக்கி வச்சுக்கிறது, கையை கீழே வச்சுக்கிறது, அதெல்லாம் வந்து துஆ அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியங்களை அல்லாஹ் இடத்துல கையேந்தி நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். செஞ்சுக்கலாமா? சத்தத்தை காணுமே. இன்ஷா அல்லாஹ் ஒரு ஆள் தான் சொல்கிறாங்க. சரி, இன்ஷா அல்லாஹ் சொன்னவங்களுக்கு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுக்கட்டும். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், புகாரி முஸ்லிம் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. மர்ர ரஜுல், ஒரு மனிதன் நடந்து சென்றார். அவர் நடந்து சென்ற பாதையில் ஒரு மரக்கிளை ஒன்று கிடந்துச்சு. அவர் சென்ற பாதையில் ஒரு மரக்கிளை உடைந்து கிடந்தது. அவர் சொன்னார், இந்த பாதையில் கிடக்கக்கூடிய இந்த மரக்கிளையை நான் அகற்றி விடுவேன், இங்கு செல்லக்கூடிய முஃமின்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையூறு தரக்கூடியதை நான் அகற்றி விடுவேன் என்று அகற்றினார். அதன் காரணமாக அவர் சொர்க்கத்திற்கு சென்றார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நாம் தக்பீர் கட்டி தொழுகுவது மட்டும் நன்மையை பெற்றுத் தரக்கூடியதல்ல, தஸ்பீஹ் ஓதுவது மட்டும் நன்மையை பெற்றுத் தரக்கூடியதல்ல, பிறருக்கு இடையூறு அழைக்கக்கூடியதை அகற்றுவதும் அது நன்மைங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை அகற்றுவதன் மூலமாக நீ சொர்க்கம் செல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. அப்பனா சோசியல் ஒர்க் என்பது வேணும், மக்களுக்கு பணியாற்றக்கூடிய செயல்கள் வேண்டும். ஒரு ஆளுக்கு ஒரு இடையூறு அப்படின்னா அந்த இடையூறை அகற்றுவது, ஒரு ஆளுக்கு ஒரு பிரச்சனைன்னா அந்த பிரச்சனையை அகற்றுவது, ஒரு ஆளுக்கு ஏதாவது ஒரு தேவை என்றால் அந்த தேவையை நிறைவு செய்வது, இதெல்லாம் என்ன செய்யும்? உங்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு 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 பாதையில் ஒரு கல்லு கிடக்குது, அதை அகற்றி விடுவது, ஒரு முள்ளு கிடக்குது, அதை அகற்றுவது, ஒரு கண்ணாடி பீங்கான் கிடக்கிறது, அகற்றுவது, இதெல்லாம் என்ன பண்ணும்? மற்றவர்களுடைய காலை தைத்து விடும், மற்றவர்களுக்கு இடையூறு தரும். அதே போல பாதையில் அசுத்தமாக இருக்கு, சுத்தம் செய்திடலாம், அது மக்களுக்கு இடையூறு தரக்கூடியது தானே. துர்வாடை அடிக்கக்கூடியது ஒண்ணு கிடக்குது, எல்லாருமே பார்த்து போயிட்டே இருக்கிறாங்க, ஒரு மனிதர் மட்டும் அதை அகற்றுகிறார், அவருக்கு தான் அந்த பாக்கியம். பார்த்துக்கிட்டே போனவங்களுக்கு எல்லாம் கிடைக்காத, யாருக்கு தான் கிடைக்கும்? அந்த அசுத்தத்தை அகற்றக்கூடியவருக்கு தான். ஏனென்றால் இதன் மூலமாக மற்றவர்களுக்கு நோய் பரவலாம், மற்றவர்கள் முகம் சுளித்துக் கொண்டு செல்லலாம், செல்லக்கூடியவர்கள் அந்த பாதையை கடக்காமல் வேறு பாதையில் செல்லலாம். இதையெல்லாம் அவர் அகற்றுகிறார். அந்த அகற்றுவதன் மூலமாக அவருக்கு அந்த நற்செயலுக்குண்டான பாக்கியங்களை பெற்றுக் கொள்கிறார். இப்படி மக்களுக்கு இடையூறு தரக்கூடியதை அகற்றுவது நற்செயல்களில் உள்ளது, அதன் மூலமாக சொர்க்கம் செல்ல முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் இமாதத்துல் அதா அனி தரீக், பாதையில் கிடக்கக்கூடிய மக்களுக்கு நோவினை தரக்கூடியதை யார் அகற்றுகிறாரோ அந்த செயல் என்ன செயல் தெரியுமா? ஈமானில் உள்ளது அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈமானுக்கு பல கிளைகள் உண்டு. அந்த கிளைகளில் ஒன்று எது என்னது? உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் வ அத்னாஹா அனி தரீக், பாதையில் கிடக்கக்கூடிய அகற்றுவதுதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி நற்சேவைகள் நமக்கு எல்லா நிலைகளிலும் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சொர்க்கத்தில் ஒரு மனிதர் அங்கங்கும் நடமாடிக்கிட்டே இருந்தார். சொர்க்கத்துல ஒரு மனிதர் அங்கெங்கும் நடமாடிக்கொண்டே இருந்தார். அவர் யார் என்று நான் கேட்டேன். கேட்ட பொழுது இவர் பாதையில் மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு மரம் ஒடிந்து கிடந்தது, அதை அவர் அகற்றினார். மக்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த இடையூறை அவர் நீக்கினார். அதனால் அவர் சொர்க்கத்தில் நடமாடுகிறார் அப்படின்னா, ஒரு மரக்கிளையை அகற்றியவருக்கு சொர்க்கம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு நற்செயல்கள் செய்ய முடியும், எவ்வளவு பொது காரியங்கள் செய்ய முடியும், மக்களுடைய துன்பங்களை அகற்ற முடியும், மக்களுடைய இடையூறுகளை அகற்ற முடியும் என்பதையெல்லாம் நாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது தானே செய்ய முடியும். மூத்தான பிறகு செய்ய முடியுமா? ஒண்ணும் முடியாது. நேற்று இருந்தவர்கள் இன்று இல்லை. என்ன இருக்கக்கூடிய காலங்கள் எதெல்லாம் மக்களுக்கு செய்ய வேண்டுமோ, உறவுகளாக இருக்கட்டும், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களாக இருக்கட்டும், நாம் பகுதியில் வசிக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், எல்லோருக்கும் தான் நாம் நம்முடைய கடமைகளை செய்ய வேண்டும். இப்படி இந்த உலகத்தில் மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு பொருளை அகற்றியவர் சொர்க்கத்தில் நடமாடிக் கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் வருகிறார். வந்து, யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அல்லமனி ஷைஉன், எனக்கு ஒரு விஷயத்தை கற்றுத்தாருங்கள். அல்லமனி ஷைஉன், எனக்கு ஒரு விஷயத்தை கற்றுத்தாருங்கள். அன்தஃபிஉ பிஹி, அதை கொண்டு நான் பயன்பெற வேண்டும். எனக்கு ஒரு விஷயத்தை கற்றுத்தாங்க, அதை கொண்டு நான் என்ன பண்ணணும், நான் பயன்பெற வேண்டும். قال ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இஅ்ஸிலில் அதா அனி தரீகில் முஸ்லிம், முஸ்லிம்கள் நடந்து செல்லக்கூடிய பாதையில் இடையூறு தரக்கூடிய பொருளை அகற்றுங்கள், அது உனக்கு நன்மையை தரும் தந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அகற்றுவது யாருக்கு தான்? மற்றவங்களுக்கு தான் நன்மை ஏற்படுத்தும். அந்த அகற்றுவதன் மூலமாக அல்லாஹ்விடத்தில் உனக்கு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும், உனக்கு நன்மை ஏற்படுத்தி தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த உலகத்தில் வாழக்கூடிய சமயத்தில் பிறருக்கு எதையாவது செய்ய வேண்டும், செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இத்தகுன்னார், நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். பேரிச்சை பழத்தினுடைய ஒரு துண்டை தர்மம் செய்தாவது என்ன பண்ணுங்க, நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்றா அப்படின்னா, ஒன்றை அரை துண்டு தான், ஒரு பேரிச்சை பழத்துல பாதி தான் இருக்குன்னா இன்னொரு ஆளுக்கு கொடுத்து உதவி இந்த உலகத்தில் வாழ்ந்து மறுமையில் செல்லும் பொழுது நரகத்திலிருந்து உன்னை பாதுகாத்துக் கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டார். ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு சலாம் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், லம்மா கதிமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மதீனா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்தாங்க, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தாங்க.
வந்த பொழுது ஜித்து ரசூலுல்லாஹ்வை நான் பார்ப்பதற்காக வேண்டி வந்தேன். ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வரும்பொழுது ரசூலை காண்பதற்காக வேண்டி நான் வந்தேன். அந்த ரசூலை நான் பார்த்தவுடன் நான் விளங்கிக் கொண்டேன், அரப்து அன்ன வஜ்ஹு லைஸ பிவஜ்ஹி கல்லாபின், இவருடைய முகத்தை பார்த்தால் பொய்யர் என்று தோணவில்லை எனக்கு. இவர் ஒரு மனிதரை பார்த்தவுடன் இவர் நல்ல மனிதர் என்று சொல்லுவாங்கல்ல, அதே போல இவரை பார்த்தா என்ன இல்லை பொய்யர் அப்படிங்கிற அந்த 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 குணங்கள் எல்லாம் அவருடைய முகத்துல எனக்கு அறவே தெரியல, பொய் சொல்லல அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ஃபகான அவ்வலு மா கால, மதீனாவுக்கு வந்தவுடன் மதீனா மக்களுக்கு அவர் ஆற்றிய உரையில் அவர்கள் சொன்னார்கள், யா அய்யுஹன் நாஸ், மக்களே, அஃஷுஸ் சலாம், நீங்கள் சலாமை பரப்புங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போனோன்னா முதல் உரையே என்னதான், முதல் செய்தி என்ன சொன்னாங்க? அப்பனா உங்களுக்குள்ள சலாம் சொல்லி உங்களுக்கு அன்பாக இருந்து கொள்ளுங்கள், பாசமாக இருந்து கொள்ளுங்க, அன்பை பகிர்ந்து கொள்ளுங்க என்று அப்சு சலாம், சலாமை பரப்ப சொல்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து அத்இமுத் தஆம், பிறருக்கு உணவு கொடுங்க, உணவு இல்லாதவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஸிலல் அர்ஹாம், உறவுகளை பேணி நடந்து கொள்ளுங்கள், சொந்த பந்தங்களை பேணி நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு. வஸல்லூ பில்லைலி வன்னாசு நியாமுன், மக்கள் எல்லாம் தூங்கக்கூடிய சமயத்தில் நீங்கள் இரவில் நின்று தொழுங்கள். மக்கள் எல்லாம் இரவில் தூங்கக்கூடிய சமயத்தில் நீங்கள் எழுந்து தொழுங்க. தத்ஹுலுல் ஜன்னத பிஸலாம், நிம்மதியான முறையில் சொர்க்கத்தில் நுழைந்து கொள்ளுங்கள். அப்படின்னா நிம்மதியாக சொர்க்கத்தில் நுழைவதற்கு சலாமை பரப்ப வேண்டும், பிறருக்கு உணவு கொடுக்க வேண்டும், உறவுகளை பேணிக் கொள்ள வேண்டும், இரவில் நின்று வணங்க வேண்டும். இந்த நான்கு காரியங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் செய்தீர்கள் என்றால் என்ன பண்ணலாம்? நிம்மதியாக சொர்க்கத்தில் நுழைந்து கொள்ள முடியும் என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு சென்றவுடன் ஆற்றிய முதல் உரையில் சொன்ன செய்தி இந்த நான்கு செய்திகளையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.